பாஷா பாய் என்னைக்குமே பழச மறக்க மாட்டாரு. ரஜினி இன்னைக்கு வரைக்குமே விட்டு கொடுக்காத நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது VK Ramasamy. ரஜினிக்கு ஆரம்பத்துல இருந்தே இவர் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்காரன் படத்துல ஆரம்பிச்ச இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிட்டத்தட்ட அருணாச்சலம் படம் வரைக்குமே தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரஜினிக்கு VK ராமசாமினா அவ்வளவு பிடிக்குமா. ரெண்டு பேரும் ஒரு படத்துல இருக்காங்க அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவு கலகலப்பா இருக்கும் அப்படின்னு நிறைய டைரக்டர்ஸ் இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. ரஜினி வேலைக்காரன் படத்துல VK ராமசாமியை பார்த்து போயா கிழவா அப்படின்னு பேசக்கூடிய வசனம் இன்னைக்கு வரைக்குமே நிறைய ரீல்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். அந்த அளவுக்கு அது ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப வயசாகி VK Ramasamy 2002ஆம் ஆண்டு இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தளபதி தினேஷ். இவர் தளபதி படத்துல மம்முட்டியோட அடியாட்கள்ல ஒருத்தரா வேலை பார்ப்பாரு. முதல் காட்சியிலே ரஜினி இவரை அடிச்சு தம்சம் பண்ற மாதிரி தான் இந்த சீனே ஆரம்பிக்கும். அந்த படத்துல இருந்து தான் தளபதி படமே நகர ஆரம்பிக்கும். இவர் ரமணா அப்படின்ற கதாபாத்திரத்துல அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ரஜினியும் தளபதி தினேஷும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படங்கள் அருணாச்சலம், பாட்ஷா, சந்திரமுகி. அந்த படத்துக்கு அப்புறமா தளபதி தினேஷா ரஜினிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போய் தான் அதுக்கு அடுத்து வந்த ரஜினி படங்கள்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜனகராஜ். பழைய ரஜினி படங்களை நீங்க பாக்குறவங்களா இருந்தா ஒரு விஷயத்தை நீங்க நோட் பண்ணிருப்பீங்க, என்னடா எல்லா ரஜினி படத்துலயும் ஜனகராஜ் வந்துகிட்டே இருக்காரே அப்படின்னு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு க்ளோஸ் பாண்டிங் இருந்துகிட்டே வந்திருக்கு. 90s காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா 90% ரஜினி படத்துல கண்டிப்பா ஜனகராஜ் இருந்தே தீருவாரு. ஒருவேளை அவர் இல்லைனாலுமே ரஜினி கூப்பிட்டு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுங்கப்பா, இவர் இருந்தா தான் கலகலன்னு இருக்கும் அப்படின்லாம் இவங்களுக்குள்ள அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. ரஜினிக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா ஜனகராஜ் நடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? அருணாச்சலம், படிக்காதவன், ராஜாதி ராஜா, பாட்ஷா. இதுல முக்கியமா அருணாச்சலம் படத்துலயும் படிக்காதவன் படத்துலயும் ராஜாதி ராஜா இந்த 3 படத்துல இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய அட்ராசிட்டி எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தில். கவுண்டமணி இல்லாம செந்தில பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னா காமெடி சும்மா களை கட்டிரும். ஆனா செந்தில் நிறைய ரஜினி படங்கள்ல எப்பவுமே கவுண்டமணி கூடவே இருக்கக்கூடிய செந்தில் ரஜினி படம் அப்படின்னா நிறைய படத்துல அவர் தனியா வந்திருக்காரு. எஸ், நிறைய படத்துல செந்தில் ரஜினி கூட தனியா நடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய காமெடிஸ் இப்ப பார்த்தாலும் அவ்வளவு காமெடியா இருக்கும். அருணாச்சலம், படையப்பா, வீரா, வீரா படத்துலலாம் இவங்க ரெண்டு பேரோட காம்போ அல்டிமேட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாசர். ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேருமே நடிகர் நாசரை விட்டு வச்சதே கிடையாது. ஆரம்ப காலகட்டத்துல ரெண்டு பேருமே போட்டி போட்டு எங்க படத்துல நாசர் வேணும், இல்ல இல்ல என் படத்துல தான் நாசர் நடிக்கணும் அப்படின்னு ரஜினி கமலும் சண்டை போட்டுப்பாங்களாம். அந்த அளவுக்கு நாசர் ஒரு பக்காவான கேரக்டர் ஆர்டிஸ்ட் இல்ல, சோ நம்ம படத்துல அவர் இருந்தா ரொம்ப பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு ரஜினி நிறைய படத்துல அவரை கமிட் பண்ணிருக்காரு. ஆரம்பத்துல வேலைக்காரன் படத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட சந்திரமுகி வரைக்குமே நிறைய படங்கள்ல இவங்க ஒண்ணு சேர்ந்து நடிச்சாங்க. ரஜினிக்கும் சரி கமலுக்கும் சரி எக்கச்சக்க படத்துல நாசர் நடிச்சு கொடுத்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ரஜினி கூட எந்த நடிகர் சேரும்போது அந்த காம்போ அல்டிமேட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.